ஆர்டிஓ சாரு ரொம்ப அருமையாக விளக்கம் கொடுத்தாங்க. இங்கே உள்ளவங்க எல்லாருமே எஃப்சி வச்சுருக்கீங்க. ஆனால் எஃப்சி இல்லாத ஆட்டோ எப்போ ஓடணும்னு எனக்கு தெரியும். மதியானம் ரெண்டு டு நாலு, நைட்டு ஏழரை மணிக்கு மேலே தான் ஓட்டுறாங்க. எனக்கு நல்லா இன்னைக்கு கூட நான் பிடிச்சி காட்டுவேன். ஸோ அதை நீங்கள் அந்த தவறு செய்யணும். ஆனால் இங்கே வந்தவங்க எல்லாருமே ஓரளவு எல்லாருமே நியாயமானவங்க. கரெக்டாக நான் சொன்னதுக்காகவே நல்ல யூனிஃபார்ம்
அந்த பக்கம் உள்ள ஏறினதுக்கு அந்த பக்கம் இருக்குல்ல ரைட் சைடு, அந்த கம்பியில பசங்க உட்காந்து போவாங்க. ஆட்டோ டிரைவருக்கு பக்கத்துல ரைட் சைடுல ரெண்டு பேக் தொங்கும், லெஃப்ட் சைடுல ரெண்டு பேக் தொங்கும். ஆட்டோ டிரைவரோட சீட்டுக்கு லெஃப்ட்ல ஒரு ரெண்டு பேர் உட்கார வச்சுப்பாங்க. இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர் உட்கார வச்சுப்பாங்க. ஸோ கொஞ்சம் கூட பாதுகாப்பு அம்சம் கிடையாது. என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள் ஏற்படுத்திக்கணும், எத்தனை பிள்ளைகளை ஏற்றிக்கணும், இதுல அந்த கட்டுப்பாடை நீங்க ஃபாலோ பண்ணணும். சம்பாத்தியம் முக்கியம் கிடையாது. என்ன சம்பாத்தியம் முக்கியம் கிடையாது. நம்ம பாதுகாப்பு, நம்ம ஏற்றிட்டு போற பிள்ளைகளோட பாதுகாப்பு, நீண்ட நாட்களுக்கு நம்ம அந்த தொழிலை பாதுகாப்பா செய்யணும். புரியுதா இல்லையா? கரெக்டா இல்லையா? ஸோ இது எல்லாமே இருக்கு. இதுல வந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா லீகல் ப்ராப்ளம் வரும், அதனால உங்க தொழில் கெட்டு போகும். பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா பிள்ளைகளோட அந்த குடும்பங்களோட ஒரு குடும்பங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும். சும்மா நீங்க வந்து சாதாரணமா ஆட்டோல கூட்டிட்டு போறன்றது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ஷேர் ஆட்டோ ரிக்ஷால என்னென்ன சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கலாம், என்னென்ன எல்லாம் கவனிங்க. இந்த ஆட்டோல என்ட்ராகிற இடத்துல டோர் இருக்கும்ல, சில ஆட்டோக்கள் இருக்கு நம்ம பாக்குறோம். மற்றும் நிறைய முன்னிலையில சொல்றேன், பள்ளி குழந்தைகள் ரெகுலரா நான் சவாரி எடுத்துட்டு போறேன் அப்படின்றவங்க மட்டும் அந்த டோர் போடுறத பண்ணலாமா? அது ஒரு சேஃப்டி நாம்ஸ் தானே சார். அது ஒன்றும் கூடுதலா நம்ம உங்களுக்கு சுமையை கொடுக்கல. ஹைட் பண்ணி அந்த என்ட்ரன்ஸ் ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி டோர் செட் பண்ணலாமா? ரைட்.
ஒரு போர்டா செஞ்சு வச்சீங்க. ஏன்னா பள்ளி குழந்தைகளை விட்டுட்டு நீங்க சவாரி போவீங்க, அந்த டயத்துல அதை எடுத்து உள்ள வச்சுக்கிற மாதிரியும், பள்ளி குழந்தைகளை ஏத்துறப்ப அந்த போர்டை எடுத்து நீங்க வச்சுக்கணும். முன்னையும் பின்னையும் வைக்கிற மாதிரி உங்க ஆட்டோவில் இப்பயே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கீங்க. பள்ளி குழந்தைகள் கவனம் தேவை, தமிழ்லேயே அடிங்க. ஏன் சார் என்ன கன்னடக்கா சொல்றாங்கன்னா, மிற்ற வாகனங்கள் ஓ குழந்தைகள் உள்ள இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் ஏற்கனவே இருக்கிற கவனத்தை விட மிக கவனமா உங்க ஆட்டோவை நெருங்குவாங்க. அதுக்காக.